எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து ஒரு தாத்தா பாட்டி எங்கள் சொந்தத்தில் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் அப்பப்போ சண்டை கட்டிக்குவாங்க, சமாதானம் ஆகிக்குவாங்க. ஆனால் இந்த தடம் வந்து அந்த பாட்டியை ரொம்ப திட்டிட்டாங்க தாத்தா. திட்டி என்ன சொல்கிறாருன்னா, உன்னை கண்டாலே ஆகாது அந்த மாதிரி பேசிட்டார். அதனால் அந்த பாட்டிக்கு மனசு ரொம்ப தாங்கலை. என்னை கண்டாலே ஆகாது, இத்தனை வருஷம் இவர்கிட்ட ஒரு 60 வருஷத்துக்கு மேலேயே நான் பொழைச்சாச்சு, இன்னி ஆகாதுன்னு சொல்கிறாங்க வயசான காலத்தில். அப்புறம் இப்படி சொல்லும்போது நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் இந்த தாத்தாவுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறாங்க. போன இடத்துல வந்து இவர் வந்து பொறுப்பாக இருந்திருக்கணும். அந்த நேரத்தில் எல்லாம் டெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவர் மட்டும் அந்த நேரத்தில் காணாமல் போயிட்டார். அதனால் வந்து இன்னும் 2 நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்க ஃபோன் பண்ணி பண்ணி எங்களுக்கு அந்த தாத்தா வந்து எங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தார், இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்ட்டு. அப்புறம் அந்த தாத்தா பொறுப்பாக அந்த டைமில் இருந்திருக்கணும். இல்லாதனால் கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு 2 நாள் லேட் ஆகுங்கிறாங்க. இந்த பாட்டியை வந்து அவர் அப்போ திட்டாமல் இருந்ததுன்னா அந்த பாட்டி நல்லா க்ளோஸாக அவர்கிட்ட எப்போவுமே நல்லா சோசியலாக இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் வந்து இந்த பாட்டி திட்டுனதுனால அவங்க சுத்தமாக போக மாட்டேங்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு நாங்கள் தான் போய் பார்த்துட்டு வந்தோங்க. அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அந்த பாட்டியுமே நாளைக்கு கூப்பிட்டு போகலான்ட்டு இருக்கிறா. ஆனால் வரமாட்டேங்கிறாங்க, ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாங்க. வயசான காலத்தில் வந்து எப்படின்னா கொஞ்சம் அனுசரித்து ஒத்து போய் ஆளாளுக்கு ஒத்து போய்க்கணும். இந்த மாதிரியெல்லாம் 2 பேருமே அந்த மாதிரி இருக்கக்கூடாது, இருக்கிறது தப்பு. ஏன்னா வயசானவங்க 2 பேர் இருக்காங்கன்னா கொஞ்சம் மனசு ஒத்து சண்டை இல்லாமல் இருக்கிறது, சந்தோஷமாக இருந்துட்டு, வயசானவங்க 2 பேர் தான் இருக்காங்க, 2 பேரும் சந்தோஷமாக, பசங்கெல்லாம் வெளியே இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் ஒத்து போய் சந்தோஷமாக இருந்தால் நல்லது. பாட்டியும் கொஞ்சம் பிடிவாதம் பிடிக்காமல் இருந்தால் நல்லது. ஆனால் பாட்டி கேட்கத்தான் செய்வாங்க. ஆனால் தாத்தா மேலே தப்பு இருக்குது. அவர் வந்து அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப ஓவராக திட்டக்கூடாது வயசான காலத்தில். அதுதான் நான் சொல்லிக்கிறது. ஆனால் அந்த மாதிரி சொல்கிறது உண்மை. வணக்கங்க.